Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த அந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். சகரியா 9ஆம் அதிகாரம் 8வது வசனம், இனி ஒடுக்குகிறவன் அவர்களிடத்தில் கடந்து வருவதில்லை. பாருங்கள், எவ்வளோ ஒரு அருமையான வார்த்தை. இனி ஒடுக்குகிறவன் அவர்களிடத்தில் கடந்து வருவதில்லை. ஒடுக்குதல் என்றாலே நாம் நினைவுக்கு வருகிறது யார் தெரியுமா? பிசாசு தான் ஒடுக்குகிறவன். பாருங்க, அவன் ஜனங்களை ஒடுக்குகிறான். வேத புஸ்தகத்திலே யாத்திராகமம் என்கிற ஒரு புஸ்தகம் இருக்கிறது. அதில் சொல்லப்பட்டிருக்கிறது, தேவ பிள்ளைகளை பார்வோன் ஒடுக்கினான். தேவ பிள்ளைகள் பெருக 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 அவர்களை எப்படியாவது ஒடுக்க வேண்டும் என்று அந்த பார்வோன் என்கிற சத்துரு தேவ பிள்ளைகளை ஒடுக்கினான். கிட்டத்தட்ட 430 வருடம் அவங்க அடிமைத்தனத்தில் இருந்தாங்க. அவர்களை ஒடுக்கினான். ஆனால் எந்த அளவுக்கு அவர்களை ஒடுக்கணும்னு நினைச்சானோ அந்த அளவுக்கு கர்த்தர் அவர்களை பெருக வைத்தார். ஏனென்றால் அந்த ஜனம் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம், அந்த ஜனம் கர்த்தரால் அறியப்பட்ட ஜனம். இந்த நாளில் உங்களோடு நான் விசுவாசத்தோடு சொல்றேன், நீங்கள் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாய் இருப்பீர்களே ஆனால், நீங்கள் கர்த்தரால் அறியப்பட்டவர்களாய் இருப்பீர்களே ஆனால், இனி ஒடுக்குகிறவன் உங்கள் வாழ்க்கையில் வர முடியாது. எந்தெந்த இடத்துல உங்களை ஒடுக்க வேண்டும் என்றவன் நினைத்தானோ, சில பேருடைய வாழ்க்கையில பொருளாதாரத்தில் ஒரு ஒடுக்கம், சிலருடைய வாழ்க்கையில ஹெல்த் ஆரோக்கியத்தில் ஒரு ஒடுக்கம், சிலருடைய வாழ்க்கையில மனதளவிலே ஒரு ஒடுக்கம். இந்த ஒடுக்கத்தை நெருக்கத்தை மாற்ற இயேசு ஒருவரால கூடும். இந்த நாளில் உங்க குடும்பத்தை எந்தெந்த இடத்துல ஒடுக்க வேண்டும் என்று சத்துரு எழும்பி நிற்கிறானோ, இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், அவனுடைய ஒடுக்குதல் வாய்க்காமல் போவதாக. கர்த்தருடைய வார்த்தை உங்களோடு இருக்கும் பொழுது அந்த ஒடுக்குதலிலிருந்து ஒரு விடுதலை தருவார். இந்த நாளில் இந்த விடுதலை இயேசுவின் நாமத்தில் பெற்றுக்கொள்ளுங்க. இனி ஒடுக்குகிறவன் உங்கள் குடும்பத்திலே கடந்து வருவதில்லை. தேவன் பலத்தினாலே எழுந்து நிற்க கர்த்தர் கிருபை தருவார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்த வார்த்தையின்படியே நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.